வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள், ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், இந்த மூல நட்சத்திரம் இன்னாருக்கு ஆகாது, ஆயில்ய நட்சத்திரம் இதுக்கு ஆகாது, இது மாதிரி ஒரு மூட நம்பிக்கையில எல்லாம் போகாமல் ஜாதகம் எப்படி வேலை செய்யுது, அந்த ஜாதகத்தில் இருக்கிற கிரகத்தின் அமைப்புகள் என்ன, அது என்ன குறிக்குது, கர்மபலன் எப்படி ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நீங்க பிறக்கக்கூடிய அந்த ஜாதகத்துல ஒரு இருக்கக்கூடிய கிரகத்தின் அமைப்புல ஸ்தானபலம், திக்பலம், திருப்பலம் போன்ற அந்த பலன்களை எப்படி அடங்கி இருக்கிறது உங்க கர்மா என்பதை துல்லியமாக எதையும் மிகைப்படுத்தாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம் நம்மளுடைய வீடியோல. அந்த அடிப்படையில அந்த வகையில இந்த வீடியோல கடகராசிக்காரர்களுக்கு 2025 எத்தகைய ஒரு ஆண்டாக இருக்குதுங்கிறதுல செகண்ட் ஆஃப் ஜூலை 1ல இருந்து டிசம்பர் 31 வரைக்கும் நடக்கக்கூடிய அடுத்த 183 நாட்கள் செகண்ட் ஹாஃப் ஆஃப் 2025 எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த 6 மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் உங்களை அடையும். இப்போ பாத்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ஆண்டு பெயர்ச்சிகள் பெறக்கூடிய கிரகமாகிய குரு, சனி, ராகு, கேது எப்படி இருக்குது பார்க்கும் பொழுது மார்ச் கடைசியிலேயே 2025 சனி பெயர்ச்சியாகி அஷ்டம சனியிலிருந்து வெளியில வந்த கடகராசிக்காரர்களாக இருக்கிறீர்கள். அதே சமயத்துல குரு 12ஆம் இடத்துல இருந்து ஜூலை மாதம் பிறக்கிறது. அதே சமயத்துல ராகு 8ஆம் இடத்திலும் கேது 2ஆம் இடத்திலும், ராகு 8ஆம் இடத்தில் இருந்தாலும் குரு பார்வை பெற்று அந்த அமைப்புல தான் ஜூலை மாதம் செகண்ட் ஹாஃப் ஆஃப் 2025 பிறக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ 7.5 நாட்டு சனியில எல்லாம் பாதிப்பு இல்லாமல் அஷ்டம சனியில பாதிப்பு அதிகமாக அடைந்த கடகராசிக்காரர்கள் 9ஆம் பாவத்துல இருக்கக்கூடிய பாகிஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பாத்தீங்கன்னா பழைய பிரச்சனைகள்லாம் இல்லாம கொஞ்சம் விடுபட்டு ஒரு ஒரு பிரச்சனையா விடுபட்டு வந்து கொண்டிருக்கிறீர்கள்ங்கிறதான் உண்மை. பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் மீண்டு மீண்டு வந்து கொண்டிருக்கிறீர்கள்ங்கிறது தான் உண்மை. அஷ்டம சனியில நடந்த பாதிப்புகள், பினான்சியல் பாதிப்புகள், பர்சனல் பாதிப்புகள், உடல் உபாதைகள், இதே சீனியர் சிட்டிசன்ஸ், வீட் முதியோர்கள் உங்களுக்கெல்லாம் உபாதைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக ட்ரீட்மெண்ட் சில விஷயங்கள்லாம் பாசிட்டிவா நடந்து நடந்து போட்ட முடிச்சுகளை ஒரு ஒரு முடிச்சா அவுத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல நம்ம இருக்கோங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல குரு 12ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார், 6ஆம் இடத்தை பார்க்கிறார், 8ஆம் இடத்தை பார்க்கிறார். ஸோ இடம், வீடு, வண்டி, வாகனம், தாயார், கடன், அடுத்தவங்க பணம், ஷேர் மார்க்கெட், தூர பிரதேசம் போறது, டிராவலிங், அது மாதிரி விஷயங்கள். அதே சமயத்துல உடம்பு உபாதைகள் வந்து அப்புறம் அது சரியாகுது. இது மாதிரி சில விஷயங்கள்லாம் வரக்கூடிய ஒரு 6 மாதமாக இருக்கு. இடம் விஷயங்கள், ஒரு லோன் போட்டு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, ஒரு வீடு மாறுறது, வண்டி மாத்துறது, பழைய வண்டி கொடுத்து புது வண்டி வாங்குறது, இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தசாபுக்திகள் உங்களுக்கு சப்போர்ட் ஆகுமானால் இது மாதிரி அமைப்பு கண்டிப்பா உண்டு. அதே சமயத்துல வெளிநாடு போகணும் ட்ரை பண்ணி வெளிநாடு போகக்கூடிய அந்த ஐடி ப்ரொஃபஷனல் பீப்புள், விசாக்காக எதிர்பார்க்கிறவங்க, மேற்படிப்புக்காக போகணும்னு நினைக்கிறவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் விஷயங்கள் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பிராப்தங்கள் நிறைந்த நல்ல ஆக்டிவிட்டி அதிகமா இருக்கக்கூடிய இந்த அஷ்டம சனியில எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்களோ அதுல இருந்து கொஞ்சம் படிப்படியா மேல வரக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயம் உண்டுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல நிறைய உடம்பு உபாதைகள்னால பாதிக்கப்பட்ட சீனியர் சிட்டிசன்ஸ், வயசு முதியோர்கள், மிடில் ஏஜ் பீப்புள்லாம் கொஞ்சம் படிப்படியாக பிரச்சனையிலேருந்து உடல்நல கோளாறுலேருந்து கொஞ்சம் மீண்டு வந்து கரெக்டான ட்ரீட்மெண்ட் பெற்று நம்ம வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. மாணவர்களும் பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருஷமா படிக்கிறதோட இந்த வருஷம் கொஞ்சம் அளவுக்கு நல்ல தெளிவோட ஆர்வத்தோட படிக்கக்கூடிய அமைப்பு. கல்யாண காட்சிகள்லாம் லேட் ஆயிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வேலை, கல்யாணம் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள், திடீர் திருமணங்கள், காதல் கை கூடுறது, இது மாதிரி நல்ல பலன்கள் வந்து கடந்த 2 வருஷமா நின்று போன கடகராசிக்காரர்களுக்கு படிப்படியாக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான 6 மாசமாக 2025 ஜூலைல டிசம்பர் வரக்கூடிய அந்த 6 மாத காலங்கள் இருக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல இப்போ செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன்கிற கிரகம்லாம் எந்த விதத்திலையும் பாதிப்பு இல்லாமல் அவங்களும் ஓரளவுக்கு நல்ல அமைப்புல இருக்கிறதுனால கடகராசிக்காரர்களுக்கு வந்து நல்லாவே ஓரளவுக்கு வரக்கூடிய அமைப்புகள், போன வருடங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்புகள். இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதிக கடன் படாமல் இருக்கணும். கடன் அசால்ட்டா கிடைக்கும். கூட்டு முயற்சியில போய் பணம் அதிகமா போட்டு அப்புறம் கடைசியா அது எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியாம போகிறது. அதுல வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்போ பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் டெய்லி ஒரு 4 போன் 5 போன் மார்க்கெட்டிங் போல உங்களுக்கு லோன் வேணுமா, பர்சனல் லோன், அந்த லோன், கார் லோன், இந்த லோன் வந்துட்டு இருக்கு. அது தேவையான லோன் மட்டும் நீங்க எடுத்து போய்க்கிறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் ஏமாந்தோம்னா கட கட கடன்னு சேர்ந்துரும். நம்ம அஷ்டம சனியில பாதிக்கு வரனால நம்ம பினான்சியல் கண்டிஷன்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கிறப்போ இந்த மாதிரி லோன் வந்து நம்ம சில நிவர்த்தி செஞ்சுக்கலான்னு போவோம். ஆனா கடைசியா அந்த கடனே நமக்கு வந்து அதை முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிண்டா சாமிங்கிற மாதிரி நம்ம மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய அமைப்பா பிற்காலத்துல 2026 மேல வர வாய்ப்பு இருக்கனால தேவையான விஷயத்துக்கு மட்டும் நீங்க போய்க்கணுங்கிறத நான் சொல்றேன். அதே சமயத்துல நிறைய சுப விரயங்கள், செலவுகள், வீண் செலவுகள்லாம் இருக்கக்கூடிய வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அதுவும் நீங்க கொஞ்சம் கண்ட்ரோலா பாத்துக்கணும். ஆமா, அப்புறம் இந்த ஷேர் மார்க்கெட்ல போட்டு ஒன்றை போட்டு டபுள் பண்றேன், அதை பண்றேன், கிரிப்டோ கரன்சி இதுல போறேன் அதுல போறேங்கிற மாதிரி நிறைய எண்ணங்களும் ஆசைகளும் கான்டாக்ட்ஸும் வரும். அதுல நிறைய ஸ்கேமா போறது, தவறா போறது, பணம் போறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமா இருக்குதுங்க. நீங்களும் எவ்ரிடே நீங்க வந்து பேப்பர் படிக்கிறது அதுல எல்லாம் நீங்க பாப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து ரொம்ப ஓரளவுக்கு தேவையான விஷயம் மட்டும் நீங்க டிசிப்ளினா இருந்துதான் நீங்க வரணும். அதுதான் கடகராசிக்காரங்க என்னதான் அஷ்டம சனி முடிந்தாலும் இந்த மாதிரி விஷயத்துல நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணுங்கிறது நான் பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா 12ஆம் இடத்து குரு வந்து 6ஆம் இடத்தை பார்த்து எப்பவுமே உங்களை கடன் அந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலை கொடுக்க வைப்பார். அது ஓரளவுக்கு நமக்கு தசாபுக்திகள் சிறப்பா போகும் பொழுது நம்ம சமாளிச்சுக்கலாம். இதே வந்து தசாபுக்திகள் கொஞ்சம் ராங்கா போகும் பொழுது நமக்கு அது சுப கடனாக இல்லாமல் அசுப கடனாக வந்துடும். அதே மாதிரி நோயெல்லாம் கொஞ்சம் யாருக்கும் ஒரு ரிஸ்க் இருக்கு, ஒரு டயபெட்டிஸ் பிரச்சனை இருக்கு, ஒரு பிபி பிரச்சனை இருக்கு, ஒரு தைராய்டு பிரச்சனை இருக்கு, சில விஷயங்கள் சரியில்லைன்னா உடனடியா அது என்னன்னு போய் பார்க்கணும். இல்லைன்னா அந்த நோய்த்தன்மை வளர வாய்ப்பு இருக்குதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆறாம் இடம் பார்க்கும் பொழுது இந்த நோய்த்தன்மையை வளர்த்து விடுவார். அதே மாதிரி புதிய உறவுகள்லையும் திடீர்னு ஒரு முதல் நல்ல ஓரளவுக்கு ஒத்து போற உறவுகள் வந்து திடீர்னு கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றது, வம்பு வழக்குகள் வர்றது, பகை வளர்றது, அது மாதிரி சில விஷயங்களும் உண்டு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றபடி எல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுனால என்னதான் அஷ்டம சனி தாக்கத்தில் இருக்கிற அளவுக்கு நம்ம தப்பு இல்லாமல் ஒரு ஒரு பிரச்சனைகளும் வந்து மீண்டு வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் எல்லா வயதினருக்கும் உண்டு. இது வந்து ஒரு பொதுவான ஒரு கடகராசிக்காரர்களுக்கு கிரக அமைப்புகள் பொறுத்து ஒரு பொதுவான ஒரு பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எந்த மாதிரி லக்னத்துல பிறந்திருக்கீங்க, உங்க லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், என்ன தசை நடக்குது, தசநாதன் எப்படி இருக்கிறார், அது வந்து இந்த கோச்சாரத்துல ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு நம்ம தெளிவா பார்த்து அடுத்து வரக்கூடிய ஒரு 6 மாசம் எப்படி இருக்க போகுது, அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் எப்படி இருக்க போகுதுங்கிறதெல்லாம் துல்லியமாக சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நம்ம பார்த்து பலன் எடுக்க முடியுங்கிறத நான் அன்போட கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள் எல்லாமே தானா கைகூடி வரும். உங்களை சம்பந்தப்பட்டவங்க உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கம்யூனிகேஷன் லெவல், தொலை தொடர்புகளுடைய அமைப்பு எல்லாமே அதிகமாகும். மூணு குடையர் மூணுங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப் சம்பந்தப்பட்டது, இதெல்லாமே ஆன்லைன் சம்பந்தப்பட்ட ட்ரேடிங்ல சம்பந்தப்பட்ட வருமானத்தை மூணாம் இடம் சொல்லும். அப்ப அவர் வந்து உங்களுக்கு ராசிக்குள்ள இருக்கும் பொழுது, அதுவும் பாருங்க புதன் 18ஆம் தேதி வக்கரத்துல வேற இருக்க, 18ஆம் தேதிக்கு மேல வக்கரமாக போகிறாரு. அப்ப என்ன பண்ணுவாருன்னா, இன்னும் வக்ரம்னா இரட்டிப்புன்னு சொல்றோம். ஒருவேளை உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமாக இருந்தால் 18ஆம் தேதிக்கு மேல இது போல வருமானத்துல யூடியூப் சம்பந்தப்பட்டது ஏதோ ஒரு வருமானத்துல வந்து உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கு கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். இல்ல உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமாக இல்லை அப்படின்னா 18ஆம் தேதிக்குள்ள இந்த பணம் சார்ந்தது, நகை சார்ந்த விஷயங்கள், அதே போல பாத்துட்டீங்கன்னா கூட பிறந்தவர்கள் விரயம் பண்றது, ஏதோ ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல், இது எல்லாமே உங்களுக்கு சக்சஸா வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 18ஆம் தேதிக்கு முன்னாடியே முடித்துக் கொள்வது என்பது நல்லது. ஏன்னா 18ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் புதன் வக்கரமே. அதனால கவனமாக இருக்க வேண்டும் உங்க ஜாதகத்துல புதன் வக்கரம் இல்லை என்றால்.